மாநகராட்சி நிர்வாகம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது சொல்லுங்க.
சென்னை Saligramam Arcot சாலையை பொறுத்தவரையும் இந்த சாலையில் அதாவது நீண்ட நாட்களாக இந்த மெட்ரோ பணிகளானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த மெட்ரோ பணிகள் நடைபெற்றிருக்கும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய இந்த சாலையில் சாலையானது சுமாராக ஒரு மூன்று மாதம் காலமாக சேதமடைந்திருக்கிறது. அந்த காட்சிகளை நம்மால் பார்த்தாலே தெரிகிறது. அதே போலவும் கடந்த இரண்டு நா இரண்டு தினங்களாக பெய்து வந்த கனமழை காரணமாக இந்த சாலையில் இருக்கக்கூடிய பள்ளங்கள் அனைத்தும் மழைநீர் தேங்கியிருக்கும் காட்சிகளை நம்மால் பார்த்தாலே தெரிகிறது. இந்த காட்சிகள் அனைத்தும் நமது ஒளிப்பதிவாளர் கலைவாணன் காமித்துக் கொண்டிருக்கிறார். அதே போலவும் இந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கும் இருசக்கர வா இருசக்கரத்தில் செல்லக்கூடிய அந்த காலை நேரங்களில் இருக்கும் மா மாணவர்களை அழைத்து செல்லக்கூடிய அந்த பெற்றோர்களும் என்ன மாதிரியான சிரமங்கள் அடைகிறார்கள் அடைகிறார்கள் என அந்த காட்சியில் பார்த்தாலே தெரிகிறது. அது ஒரு புறம் இருந்தாலும் மழைநீர் தான் இருக்கிறது என்று வாகன ஓட்டிகள் வரும் பொழுது அது அதுக்கு பள்ளங்கள் இருக்கிறது என்று தெரியவில்லை. அதே போலவும் அந்த பள்ளங்களால் த தவறி கீழே விழும் அவலநிலை ஏற்பட்டிருந்தாலும் இன்னொரு புறம் பார்த்தோம் என்றால் இங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தை மூடுவதற்காக மாநகராட்சி தர தரப்பிலிருந்து இந்த பகுதி முழுவதும் சிறு சிறு க அந்த சல்லி கற்களை அந்த பகுதியில் போட்டிருக்கும் காட்சிகள் நம்மால் படுகிறது. இதனால் இருசக்கர வாகனத்தில் வருபவர்களுக்கு இந்த ப கற்களாலே கீழே விழும் அவலநிலையும் ஏற்படும் என இந்த காட்சிகளை பார்த்தாலே நம்மளால் உணர முடிகிறது. அதே போலவும் இந்த சாலையை பொறுத்தவரையும் ஒரு பிரதான சாலையாக உள்ளது. ஏனென்றால் வடபழனியிலிருந்து, அதாவது வடபழனி போன்ற நகர வடபழனி போன்ற பகுதியிலிருந்து Saligramam, Virugambakkam, Valasaravakkam, Alwar Thirunagar, Porur போன்ற முக்கிய பிரதான முக்கிய பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலையாக இருக்கிறது இந்த ஆற்காடு சாலை. அதனால் காலை நேரங்களிலும் மற்றும் மாலை நேரங்களிலும் அதிக வாகன நெரிசல் ஏற்படக்கூடிய சாலையாக சென்னையில் இது ஒரு முக்கிய சாலையாக பார்க்கப்படுகிறதும், அதிக வாகனங்கள் வரும்பொழுது இந்த சாலையை பொறுத்தவரை, அதாவது இந்த மழை நின்று விட்டது, பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் தெரிந்தது. ஆனால் காலையில் இருந்தும் அதிகாரிகள் தரப்பிலிருந்தும் எவரும் இந்த பகுதியை வந்து ஆய்வு செய்யவில்லை எனவும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போலவும் இந்த பகுதியில் வா வாகன நெரிசல் ஏற்பட்டு வரும் காரணமாக இங்கே இங்கே இருக்கக்கூடிய பள்ளங்களையும் பற்றி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நம்மிடம் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை பார்ப்போம்.
மழை தண்ணி எடுக்கிறது லாரி வச்சு ட்ரைனேஜில் வச்சு நேற்று எடுத்துருந்தாங்க. இந்த மெட்ரோ மேலேருந்து தண்ணி ஊற்றுறதா இவ்வளோ தண்ணி வந்தது, வேறு ஒன்றும் கிடையாது.
மழை தண்ணி இல்லை.
மழை தண்ணி தான் வந்தது. மழை பெஞ்சா தண்ணி இருந்தால் அவ்வளோ இதாக கிடையாது, ஓரளவு வந்து போயினே தான் இருந்தது, தண்ணி நிற்கல. இப்போ ஜல்லி கொட்டினால்தான் இவ்வளோ இதாகிடுச்சு.
சரி, இதனால இப்போ
இந்த பள்ளம் ரொம்ப நாளாக இருக்குப்பா. இருந்தாலும் வந்து போகிற போகிறவங்க வரவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப டேமேஜ் ஆகுது. என்ன காவா தண்ணி இருந்தாலும் அது போகிறதுக்கு வழி கிடையாது. ஆனால் வந்து எப்படி போகுது எப்படி வருதுன்னே தெரியல. ஆனால் மழை பெய்யுது, ஆனால் மழை சரியாக கிடையாது. மழை இல்லைன்னா தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தெரியல. ஆனால் ஆனால் மக்களுங்க வரது பார்த்தா போக முடியல, வர முடியல. பஸ்ஸு போயிடுது, கூட்டுரு பைக்கெலாம் போதா, எங்கே போகுது, எல்லாம் ஊந்துடுறாங்க கீழே. ஊந்துற அப்புறம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இவ்வளோ பள்ளம் இருந்தால் எப்படி?
மக்களுங்க போகிறதுக்கு வரத்துக்கு கோயிலுக்கு வர முடியல. நாங்கள் இதை வச்சு தான் பொழப்புலாம் நடத்துகிறோம். அப்புறம் வரத்துக்கு எல்லாமே பயப்படுறாங்க. அப்புறம் எப்படின்னா பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் தான் ஒரு வழி எடுக்கணும்.
பொதுமக்கள் அளித்த கருத்துக்கள் படி இந்த பகுதியில் மழை காலத்தில் மட்டும்தான் இந்த பகுதியில் மழை நீரானது தேங்கி இருக்கிறது. அதே போலவும் மழை காலம் இல்லாத பொழுது இந்த சாலையானது ஒரு குண்டும் குழியுமாக தான் காட்சியளிக்கிறது. அதற்கு முக்கிய காரணமே இங்கே நடந்து வரக்கூடிய இந்த மெட்ரோ பணிகள் தான் என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வேதனையுடன் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் இரவு நேரங்களிலும் மற்றும் அதிக கனரக வாகனங்கள் இந்த சாலையில் கடப்பதால், அதாவது இந்த மெட்ரோ பணிக்காக இந்த அதிக கனரக வாகனங்கள் இந்த பகுதியில் வருவதால் இந்த சாலையானது நாளுக்கு நாளானது சேதமடைந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பல முறை குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலும் அதிகாரிகளும் இந்த பகுதிக்கு விரைந்து வந்து இந்த சாலையை ஆய்வு செய்து ஒரு மேல்போக்கான ஒரு பணிகள் தான் செய்து கொண்டு வருகிறார்கள் என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு வேதனையுடன் நம்முடன் தெரிவித்திருக்கிறார்கள். மோகன்.
Saligramam Arcot சாலையில் எந்த அளவிற்கு குறிப்பாக இந்த மழை நீர் தேங்கி நிற்கிறது, சாலைகள் எந்த அளவிற்கு குண்டும் குழியுமாக இருக்கிறது என்பது குறித்தும் காட்சிகளையும் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் கருத்துக்களையும் பதிவு செய்ததற்காக நன்றி ஹரிஷ். வைகறை செய்திகளில் அடுத்து சிறிய இடைவேளை. இணைந்திருங்கள்.